KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர் அவர்கள் நடித்த ஒரு படத்திலிருந்து ஒரு பாடலை பார்க்க போகிறோம். அந்த பாடல் தன்னை ஒரு தென்றல் காற்றாக எண்ணிக்கொண்டு புரட்சி தலைவர் பாடுவதாக அந்த பாடல் அமைந்தது. அந்த பாடல் முழுவதுமே தென்றல் காற்று என்னென்ன செய்யும் என்பதை எடுத்து கூறுவது போல தன்னை ஒரு தென்றல் காற்றாக நினைத்து பாடுகின்ற பாடல் தான் அது. இந்த பாடலை எழுதியவர் புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். ஏனென்று சொன்னால் தமிழ் இலக்கணங்களிலே கரை கண்டவர் புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். நடிகர் அசோகன் அவர்களுடைய சொந்த படமான நேற்று இன்று நாளை என்ற படத்திலே அந்த பாடல் வரும். பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன, மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து, எங்கும் பாடும் தென்றல் காற்றும் நானும் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதானே. இப்படி தன்னை ஒரு தென்றல் காற்றாக நினைத்து கொண்டு எம்.ஜி.ஆர் அவர்கள் பாடுவதாக அமைந்த இந்த பாடல். இதிலே என்ன பொருள் என்று சொன்னால், சிறப்பு என்று சொன்னால், தமிழ் இலக்கணப்படி அமைந்த பாடல் இது. செம்மொழி சிலேடை என்ற பிரிவிலே இந்த பாடல் வரும். செம்மொழி சிலேடை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு சொல்லை பிரிக்காமல் இரு பொருள் கொடுத்தால் அதற்கு பெயர் செம்மொழி சிலேடை. ஆக இங்கே தென்றல் காற்றாக தன்னை நினைத்து கொண்டு அந்த இரு பொருளை இரு பொருள் தருகின்ற அந்த வரிகளாக இந்த பாடலை புலவர் புலமைப்பித்தன் அவர்கள் இயற்றியிருப்பார். அந்த பாடலிலே எம்.ஜி.ஆர் அவர்கள் பாடி நடித்ததாக எடுக்கப்பட்ட அந்த காட்சி தமிழ் இலக்கணத்திலே செம்மொழி சிலேடை என்ற வகையிலே அடங்கும் என்பதை இங்கே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.